இது என்ன தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து இதான் பாலை. இதில் வந்து சீவனம் அப்படின்னா பதநீர் வரும். இதை வந்து அந்த கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெட்டி போடுவாங்க. சில நேரம் பதநீர் போடலை அப்படின்னா அந்த மாதிரி வெட்டி போட்டுருவாங்க. இதான் பாலை. இது வந்து ஆண்மனையில் உள்ள அந்த பாலை தெரியுதா? இந்த வருஷம் சீசன் வந்து சீக்கிரம் முடிஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த களையத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டாங்க பாருங்க. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். 2024 வந்து பனை சீசன் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஏன்னா சரியாக போன வருஷம் மழை பெய்யாத காரணத்தால் பாலை ஒழுங்காக வரலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. களையத்தை பாருங்கள். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓலையில் வந்து எடுத்து நாங்கள் வந்து பட்டை பிடிச்சி பதநீர் குடிப்போம். ரொம்ப ஒரு மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா சும்மா டம்ளரில் குடிக்கிறத விட இந்த மாதிரி பட்டையை பிடிச்சி குடித்தோம் அப்படின்னா பதநீர் வந்து ரொம்ப ஒரு மணமாக இருக்கும். ஆனால் கமெண்ட் பாக்ஸ் தெரியுதா இல்லையா? அதை டச் பண்ணி 3 ஆப்ஷன் காட்டுவோம். அதில் இரண்டாவது ஆப்ஷன் டச் பண்ணுங்கள், எல்லா கமாண்டும் ரிசர்ச் ஆகும். யாராவது ஓகே ஓகே போடுவாங்க. ஆனால் நீங்கள் ஆள் கமாண்ட் கொடுக்கலாமே. அது கமாண்டில் யாரும் வரதில்லம்மா. இப்போ தான் வேல்முருகன் வந்திருக்காரு. சரி, நான் செக் பண்ணுறேன் வந்து ஆப்ஷனை. வேல்முருகன் வணக்கம். வேல்முருகன், நமக்கு வந்து கமாண்டில் வந்து அதிக அளவுக்கு யாரும் கமெண்டில் வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஏதோ வந்து மிஸ்டேக் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் செட்டிங்ஸில் நாளைக்கு என்ன அப்படிங்கிறத. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன். வேல்முருகன் இப்போ தான் வந்திருக்காரு. வணக்கம் வேல்முருகன். என்னென்னா எல்லாமே ஒர்க்காக தான் செய்யுது. ஏன்னா அதிகமாக யாரும் கமெண்ட் பண்ணுறதில்ல, அப்படி தான் நினைக்கிறேன் நான்.
வேல்முருகன் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துருவோம் பாஸ். Okay okay. ஏன்னா உண்மையிலேயே வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுறாங்களா நமக்கு தெரியலையாங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லைவ் வந்து புதுசாக தான் போட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு மாதமாக தான் நம்ம நேரலை போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து நம்ம கரெக்டாக அதை செக் பண்ணி ஆகணும். ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடல் வந்து அதிக அளவில் சீற்றமாக இருந்துச்சு. அதை நான் காமிச்சிட்டு அப்படி நான் பனங்காட்டு ஏரியாக்குள்ளே வந்தேன். நேரலையில் இருந்து அத்தனை பேர் போயிட்டாங்க. ஏன் வந்து முன்னாடி மாதிரி நமக்கு நேரலையில் அதிகமாக வியூஸ் வர்றதில்லை அப்படிங்கிறதும் தெரியறதில்லை. ஏன்னா வந்தால் தான் நான் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். ஓகே. இல்லைன்னா ஒரு 20 நொடி தான் ஆகும். இப்போது உங்கள் டிஸ்பிளே பாருங்கள், ஓரமாக கமெண்ட் பாக்ஸ் தெரியும். அதை டச் பண்ணி இரண்டாவது ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். ஓகே, நான் பார்க்குறேன். என்ன பாஸ் தெரியுதா? அதாவது.